மன்றத்தில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். செம்மொழி தமிழ் வாழ்க என்று சொல்கின்ற பொழுது ஒரு வீரமும் மானமும் உள்ளத்தில் ஊடுருவி பாய்கிறது. உலகில் ஆயிரம் மொழிகள் உண்டு, ஆனாலும் நம் தமிழ் மொழிதான் தாயை முதல் எழுத்தில் அம்மா என்று அழைத்தது. உலகில் ஆயிரம் மொழிகள் உண்டு, ஆனாலும் நம் தமிழ் மொழிதான் முதல் எழுத்தில் அப்பா என்று அழைத்தது. உலகில் ஆயிரம் மொழிகள் உண்டு, ஆனாலும் நம் தமிழ் மொழிதான் ஆசிரியரையும் ஆண்டவனையும் இரண்டாம் எழுத்தில் அழைத்தது. உலகில் ஆயிரம் மொழிகள் உண்டு, ஆனாலும் நம் தமிழ் மொழிதான் ஆள்பவனையும் இரண்டாம் இடத்தில் இரண்டாம் எழுத்தில் அழைத்தது. எம் மொழிக்கு மட்டுமே எப்பொழுதும் வயதாகாமல் இருப்பதால் தான் எம் தமிழ் மொழி மட்டுமே கன்னி தமிழாக இருக்கிறது. எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த இயல் தமிழை பாடுவதற்கு நேரம் போதாது. நம் தமிழ் மொழி மட்டுமே எப்பொழுதும் முதன்மை மொழி. நம் மொழியில் மட்டுமே புதிய புதிய சொற்களை படைத்து தரும் ஒரு அற்புதமான படைப்பாளி. முரண்டு பிடிக்கும் இலக்கணங்களை மீறி இலக்கணம் படைத்த மொழி நம் தமிழ் செம்மொழி மட்டுமே. ஆளும் வர்க்கத்தையும் அடிமை வம்சத்தையும் இணைத்த மொழி இந்த மொழிதான். லெமூரியா கண்டத்தை விழுங்கிய சமுத்திரம் கூட சங்க தமிழை காத்து தந்தது. முதற் சங்கமும் இடை சங்கமும் கடை சங்கமும் சங்க தமிழை நவீன தமிழாக ஆக்கி தந்தது. அதில் சேலம் அகில இந்திய தமிழ் சங்கமும் தன்னை இணைத்து கொண்டு தலை நிமிர்ந்து நிற்கிறது. தமிழில்தான் எத்தனை தமிழ்கள், தமிழில்தான் முப்பால் உண்டு. தாய்ப்பாலை கூட மூன்று வயதில் மறந்துவிட்டோம். தமிழ் பாலை தானே ஆயுள் முழுதும் பருகி கொண்டிருக்கிறோம். தமிழில்தான் ஆயிரக்கணக்கான சங்ககால புலவர்கள் உண்டு. அழிந்து போன நம் இலக்கியங்கள் மட்டும் இருந்திருந்தால் ஆங்கிலத்திற்கு பதிலாக நம் தமிழ் மொழி மட்டுமே அகிலத்தை ஆண்டிருக்கும். கடல் கடந்த நாடுகளை தாண்டி படை கொண்டு நடத்திய போதும் இந்த தமிழ்தான் உடன் நடந்து வந்தது. உலகில் இருக்கும் மூத்த மொழி தமிழ் மொழிதான். இந்த மொழிதான் ரோமாபுரியில் ஜூலியஸ் சீசர் அரசவையில் சரி ஆசனத்தில் அமர்ந்த மொழி. இந்த மொழிதான் நீதியை போதித்த மொழி. இந்த தமிழ் மொழி தனி மனித நியாயத்தை வகுத்து தந்த மொழி. நம் தாய்மொழி தமிழ்தான் உலகத்திற்கே முதன் முதலில் போர் குற்றத்தை உரைத்த தமிழ். இந்த தமிழ் மொழிதான் அற்புதமான மரபுகளை மனித குலத்திற்கு காட்டிய மொழி. இந்த தமிழ் மொழிதான் இன்றைக்கு நீதிமன்றங்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற வாசல்கள் கூட தமிழ் மொழிக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அரசவையில் நீதி கேட்ட இந்த தமிழ் மொழிதான், இந்த உலகாண்ட தமிழ் மொழிதான் உள்ளூர் நீதம் நீதிமன்றங்களை ஆள முடியவில்லை என்று வருத்தப்பட்டு நிற்கிறது.
மகுடம் தரித்த மன்னர்கள் காலத்தில் ஆலயங்களில் கர்ப்ப கிரகத்தில் நுழைவதற்கு நம் தாய்மொழிக்கு தடை விதிக்கப்பட்டது. மறுக்கப்பட்ட என் தாய்மொழியை தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கர்ப்ப கிரகத்திற்கு அழைத்து சென்று அர்ச்சனை நடத்தினான் மாமன்னன் ராஜராஜ சோழன். இன்றைக்கு அந்த ராஜராஜ சோழன் இல்லையே என்ற வருத்தத்தை இந்த மன்றத்திலே பதிவு செய்வதோடு, எந்த நிலையில் இருந்தாலும் நம் தாய்மொழி தமிழ்தான் உலகாண்ட தனி செம்மொழி. இந்த மொழி வாழ்க வளர்க என கூறி வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.